ட்விட்டர்ல சசிகலாவை பயங்கரமா அவமானப்படுத்தி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க நம்மளுடைய குஷ்பு. தமிழ்நாட்டில் இப்போ என்ன நடக்குது அப்படின்றத யாராலையுமே கெஸ் பண்ணவே முடியலங்க. திடீர்னு புயல் வருது. அதுக்கப்புறமா டிசம்பர் மந்த்ல நம்மளுடைய மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு இறந்து போறாங்க. இதுவே நமக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய இடியா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு பழைய ரூபா நோட்டுகள்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரதமர் மோடிஜி வந்துட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொண்டு வந்தாரு. அதை கொண்டு வந்தாலும் கொண்டு வந்தாரு. ஏடிஎம்ல தான் வந்துட்டு ரொம்ப பெரிய கியூல வந்து நின்றுட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லைங்க, சில பேர் மத்தியானம் சாப்பாடுலாம் கட்டிக்கிட்டு ஏடிஎம் வாசல்ல நின்று தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் வந்துட்டு புதிய ரூபாய் நோட்டுகள்லாம் வந்துட்டு பேங்க்ல வாங்க வச்சாரு. அந்த ரூபாய் நோட்டுகளை வாங்குறதுக்கு பேங்க்லயும் ஒரு கூட்டம் பயங்கரமா வந்துட்டு அலமோதிச்சு. இன்ன வரைக்கும் வந்துட்டு அந்த பிரச்சனையே வந்துட்டு முடிஞ்ச மாதிரியே இல்லை. அதுக்குள்ள வந்துட்டு திடீர்னு போன வாரம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, சென்னையில வந்துட்டு கடல்ல வந்துட்டு கச்சா எண்ணெய் கலந்துட்டதாக அதை நீக்க முடியாம எல்லாருமே வாளியில தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்ட்டு சென்னைக்கு ஏகப்பட்ட பேரிடர்கள்லாம் வந்துட்டு இப்பதாங்க ஓரளவுக்கு கொஞ்சம் இயல்பு வாழ்க்கை திரும்பும் அப்படின்னு சொல்லி நினைச்சா அதுக்குள்ள வந்துட்டு ஒரு மிகப்பெரிய குண்டு அரசியல் ரீதியா போட்டிருக்காங்க நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு. அந்த குண்டு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல்வர் பன்னீர்செல்வம் வந்துட்டு நேற்று அதிகாரப்பூர்வமா வந்துட்டு தன் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. வர ஒன்பதாம் தேதி சின்னம்மா அதாவது சசிகலாவை வந்துட்டு முதலமைச்சராக்க போவதாக அஇஅதிமுகவிலிருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்குங்க. இந்த கேள்விப்பட்டதுல இருந்து தமிழ்நாட்டுல பல பேர் வந்துட்டு எதிர்ப்பு கொடியை காட்டி வந்துட்டு இருக்காங்க. இதுக்காக வந்துட்டு நம்மளுடைய குஷ்பு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு வந்துட்டு சபிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டையே சபிச்சுட்டாங்க. இது எதுக்காக அப்படி சொல்லி போட்டாங்கன்னா, நம்மளுடைய சின்னம்மா வந்துட்டு முதலமைச்சர் ஆகாத நினைச்சுதான் அப்படி போட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால சசிகலா அவர்கள் முதலமைச்சராவது குஷ்புக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்றது ரொம்பவே நல்லாவே தெரியுதுன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. Thank you.